இது Simply Divine series powered by Giri. Navaratri மூன்றாம் நாள் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை. நம்ம வீட்டில் என்ன செய்யணும்? அம்பாள் வாராகி அம்மன் சொரூபத்துல வணங்கப்படுறாங்க. செம்பகம், சம்பங்கி, மறிக்கொழுந்து இந்த பூக்களை பிரதானமாக வச்சுக்கோங்க. மற்ற மலர்களையும் கலந்து அர்ச்சனை செய்யலாம். சக்கரை பொங்கலும் எள்ளு பொடியையும் நெய்வேத்தியமாக செஞ்சுக்கலாம். நவராத்திரி மூன்றாம் நாள் வாசல்ல போடுற கோலம் ரொம்ப விசேஷமா பெருசா இருக்கணும். எல்லா விதமான பூக்களையும் இலைகளையும் வச்சு ஓணத்துக்கு போடுறோமே அதே மாதிரி பூக்கோலம் போட்டுக்கலாம். இந்த நாள்ல அம்பாள் வட இந்தியால எப்படி வணங்கப்படுறாங்க? சந்திர பிறையை நெற்றியில் சூடிய சந்திரகாந்தாவாக அருள் பாலிப்பாங்க. சிம்ம வாகனத்துல ஆறு கரங்களோட பயத்தையும் இருளையும் போக்கி தைரியத்தையும் அமைதியையும் கொடுக்கும் வடிவம். பக்தர்கள் சந்திரகாந்தாவை பாலால அபிஷேகம் செய்து வழிபடுவாங்க. இன்னைக்கும் ஞாபகப்படுத்துறேன், காலையில கட்டாயம் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிடுங்க. மூன்றாவது நாளில் மாலையில் பாடுவதற்கு உகந்த ராகம் மாயா மாளவ கௌளை. கௌளை வகையில இருக்கிற ரீதி கௌளை போன்ற ராகங்கள்ல அமைஞ்ச பாடல்களை கூட செலக்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். காம்போஜி ராகத்துல அமைந்த பாடல்களை கூட கொலு முன்னாடி இந்த நாள்ல நீங்க பாடலாம். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.